வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல், அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான் இந்த மலச்சிக்கல். குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த பிரச்சனையினால ரொம்பவே அவதிப்படுவாங்க. தினமும் நம்ம மலம் கழித்தோம் அப்படின்னா ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. 2 நாட்களுக்கு ஒரு முறை கழிப்பது கொஞ்சம் நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா 4 நாட்களுக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 5 நாட்களுக்கு ஒரு முறை கூட அவங்களுக்கு மலம் கழிக்கும் பழக்கம் வந்து அவங்களுக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி மலச்சிக்கல் வருவதற்கு காரணங்கள் சொல்லி நம்ம பார்த்தா, உடல் சூடு அதிகமாக இருக்கிறது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, காலையில் நம்ம நேரமாக எந்திக்காமல் இருக்கிறது, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு தேவையான அளவு நம்ம தண்ணீர் பருகாமல் இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா, இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள், காய்கறிகள் அதை நம்ம சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையினால ரொம்பவே அவதிப்படுவோம். தினமும் மலம் கழிக்கிறது தான் ரொம்பவே நமக்கு நல்லது. இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலே இன்னும் நிறைய பல வியாதிகளுக்கு அது வந்து ஒரு துணை போகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சொல்லப்போனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தது அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு வரும். நடக்க முடியாது, மூட்டுகளில் ஒரு மாதிரி டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும் அவங்களுக்கு, ரொம்பவே வலினால ரொம்பவே அவதிப்படுவாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா தலைவலி, அதிகமான தலைவலி அவங்களுக்கு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு வேலையிலையுமே அவங்களுக்கு நாட்டம் இல்லாமல் இருக்கும். அடுத்தது நம்ம சொல்லப்போனால் பசி அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி மலச்சிக்கல் மட்டுமே நமக்கு இன்னும் நிறைய பல வியாதிகளுக்கு ரொம்பவே துணை போகுது. இன்றைக்கி நம்ம குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஏற்படக்கூடிய இந்த மலச்சிக்கலுக்கு குழந்தைகள் என்ன மாதிரியான உணவுகள் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது சில குழந்தைகள் ஒரு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எப்படி ஒரு உணவு கொடுக்கணும், பெரியவர்கள் என்ன மாதிரியாக நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நல்ல ஒரு நிவாரணம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம்.
முதல்ல என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த ஏலக்காய். இது நமக்கு நிறையவே நன்மைகளை தரக்கூடியது. இதை நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது முழுவதுமாக. அது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதோட நன்மைகள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். வாய் துர்நாற்றத்திற்கு ரொம்பவே நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பற்களில் உங்களுக்கு வலி ஏற்படுது அப்படின்னா அதை சரி பண்ணுறதற்கும், செரிமான கோளாறு சரி பண்ணுறதற்கு, வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணுவதற்கு ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஏலக்காயில் இந்த மேல் புறத்தில் இருக்கக்கூடிய இந்த தோல் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம பயன்படுத்த போகிறது இந்த விதை, உள்ளே இருக்கிற இந்த விதை தான் நம்ம பயன்படுத்தணும். இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அது என்ன, எந்த அளவுகள்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற விதை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு 100 கிராம் தாராளமாக வரும். 25 கிராம் அந்த மேல்புறத்தில் இருக்கிற அந்த தோல் வந்து உங்களுக்கு போகும். இப்போ இதை நம்ம எடுத்தாச்சு.
இது கூட நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பெருஞ்சீரகம். இதுவும் உங்களுக்கு அஜீரண கோளாறு இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும், கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் உட்கொண்டுட்டீங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த பெருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இதுவும் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட இந்த விதைகள் நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நீங்கள் ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது 100 கிராம் தான் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த ஏலக்காய் விதைகள் வந்து ஒரு பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பெருஞ்சீரகம் 3 பங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இடிகளில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக வர்ற மாதிரி நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சேர்ந்த கலவையில் இருந்து ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது தலைத்தட்டை எடுக்கணும், கோபுரம் மாதிரி நீங்கள் கும்மமாக எடுக்கக்கூடாது. தலைத்தட்டை நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. 4 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் எடுத்துக்கணும். மதியம் சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு 30 நிமிட இடைவெளியில சாப்பிட்ட உடனே நீங்கள் தண்ணீர் குடிக்காம 30 நிமிடங்கள் வரைக்கும் தண்ணீர் குடிக்காம இருங்க. அதுக்கப்புறமா இது ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் அப்படியே வாயில போட்டு உமிழ்நீரோட சேர்த்து விழுங்கலாம். அப்படி முடியல உங்களுக்கு தொண்டை பகுதியில் செம்முது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் குடிக்கலாம். இதே மெத்தடு தான் நைட்டும் நீங்கள் செய்யணும். நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு 30 நிமிடங்கள் தண்ணீர் குடிக்காம இருந்துட்டு 30 நிமிடங்கள் கழித்து இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ச்சி இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இன்னும் ஒரு சில காரணங்கள் நம்ம சொல்லலாம். இந்த காரணத்தினால கூட உங்களுக்கு இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன சொல்லி பார்த்தா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறது, பால் குடிக்கிற போது சிலருக்கு மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக பால் குடித்தோம் அப்படின்னாலே நமக்கு கான்ஸ்டிபேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு பால் குடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை வரும். இன்னும் சொல்ல போனால் டயட் இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல தவறான டயட்டை அவங்க ஃபாலோ பண்றது, நீரிழிவு நோய் பிரச்சனை இருந்தது அப்படின்னா, அப்படி இல்லை தண்ணீர் அதிகமாக குடிக்காம, அதாவது ஒரு நாளைக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிக்காம இருந்தாங்க அப்படின்னா உடல்ல நீரிழப்பும் அதிகமாக ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் சாப்பிடாமல் இருப்பதும், ஒரு சிலர் வந்து மருந்து எடுப்பாங்க, மெடிக்கேஷன் எடுக்கிறதுனால கூட அவங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நீங்க இந்த கற்றாழை எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு பிளெயினான ஜெல் கிடைக்கி மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மடல் கிடைச்சதுன்னா மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சில நேரங்களில் உங்களுக்கு மார்க்கெட்டில் இந்த மாதிரி கற்றாழை ஜெல் கிடைக்கும், எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் பிளெயினாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மடல் எடுத்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு எப்போதும் நான் சொல்கிறது தான் நல்லா தெரிஞ்ச மெத்தட் தான். அதனால் நீங்கள் இதை 7லேருந்து 8 முறை நல்லா நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. அது கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று. இந்த உள்ளே இருக்கிற அந்த சதைப்பற்ற நல்லா நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அது கூட நீங்கள் சேர்க்கக்கூடியது மோர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை மோர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த கற்றாழை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்து ஒரு 1 மணி நேரங்கள் கழித்து கூட நீங்கள் குடிக்கலாம். இந்த மெத்தட் தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சரியாகும். இன்னும் சொல்லப்போனால் ஒயிட் டிஸ்சார்ஜ்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்ததுன்னா உடல் சூடு காரணமாகவும் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த உடல் சூடு அதிகமாக இருந்ததுனாலும் இந்த கற்றாழையை நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தா பேரீச்சை பழம் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே அது கிடைக்கும். அந்த பேரீச்சை பழம் ஒரு 3 பழம் விதை நீக்கிய பழம் எடுத்து வெதுவெதுப்பான வெந்நீரில் நல்லா நீங்கள் ஊற வச்சிருங்க. ஒரு 200 ml வெந்நீர் ஊற்றி நல்லா ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா கைகளாலே நல்லா பிசைஞ்சு எடுத்து அதை நீங்கள் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 மாதம் கடந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சங்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. ஆனால் நீங்கள் நல்லா நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லை ஒரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஓரளவு நீங்கள் ஃபில்டர் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததை நம்ம ஒரு கிளாஸில் 200 ml அளவுக்கு நல்ல சூடான வெந்நீர் நம்ம ஊற்றிக்கலாம். இதில் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த மாதிரி நீங்கள் நெய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட வெண்ணெய் இருக்குது அப்படின்னா அந்த வெண்ணெயை கூட நீங்கள் உருக்கி அதை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது கிட்டத்தட்ட நீங்கள் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 ml அளவுக்கு உங்களுக்கு வரும். இதையும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி சேர்க்கிறப்போ உங்களுக்கு அந்த சூடான வெந்நீரில் நம்ம போட்டதும் நல்லா இந்த மாதிரி உருகி வரும்.
இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக வெது வெதுப்பான நிலையில் நீங்கள் இதை குடிச்சிட்டு படுத்துடணும். ரொம்ப ஆறி இருக்கவும் கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கண் பார்வை திறன் அதிகமாகும். ஸ்கின்னு வந்து நல்ல ஒரு க்ளோவிங்காக உங்களுக்கு இருக்கும். கூடவே உங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் உங்களுக்கு தடுக்கப்படும், வந்தாலும் உங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன், அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.